செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அறுபத்து ஐந்தாக உயர்வு. இன்றுடன் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தம். தாராவை தூக்கி சென்ற மர்ம நபர் சக்ரானின் மனைவி கொடுத்த நேரடி வாக்குமூலம். விடுதலை புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழியை தோண்டும் பணிகள் முன்னெடுப்பு. முல்லைத்தீவில் காட்டு யானையின் தாக்குதலில் வீடு ஒன்று முற்றாக சேதம். மீண்டும் பழைய பாதையில் செல்லும் அரசாங்கம் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. இலங்கையின் போர்க்குற்றங்கள் அமெரிக்கா நாளை முக்கிய முடிவு. பிள்ளையானின் தீவுச்சேனை மீது அகழ்வு பணி சபையில் கேள்வி. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை மலேசியாவில் சிக்கிய முக்கிய புள்ளி. வெளிவிவகார அமைச்சர் மலேசியா விஜயம். பகிடிவதை தடுப்பு வழிகாட்டலை கடுமையாக்குக உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சக்ரானுக்கு மேலொரு தலைவர் பிரதான சூத்திரதாரி பெயரை துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்த முக்கிய அதிகாரி.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது.
அதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியத்துடன் தற்காலிகமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் மீள அகழ்வு பணிகளை முன்னெடுக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் பதினைந்தாம் நாள் பணிகள் இன்றைய தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது புதைக்குழிகளில் அடையாளம் காணப்பட்டு அறுபத்தி ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் முற்றாக இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு நடவடிக்கைகள் இன்றைய தினத்துடன் இருபத்தி நான்கு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மனித புதைகுழிகளிலிருந்து அறுபத்தி மூன்று எலும்புக்கூடுகளும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு புதைக்குழியிலிருந்து இரண்டு எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு புதைக்குழியில் குழப்பகரமான முறையில் மனித எலும்புச் சிதிலங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட பை, காலணிகள், கண்ணாடி வளையல்கள், ஆடையொத்த துணிகள், பொம்மை உள்ளிட்ட பொருட்கள் சான்று பொருட்களாக அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று காலை கற்றறிந்த நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்கு இலக்கம் பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டாம் கட்ட அகழ்வு பணி இன்று நடைபெற்றது. அதன் பதினைந்தாம் நாள் இன்று முடிவுற்றிருக்கிறது. மொத்தமாக ஆரம்ப கட்டத்தில் ஒன்பது நாளும் இன்று பதினைந்து நாளும் சேர்த்து இருபத்தி மூன்று நாட்கள் இந்த இருபத்தி நாலு நாட்கள் இந்த அகழ்வு பணி நடைபெற்றது. இந்த அகழ்வு பணியில் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் டாக்டர் பிரணவனுடன் சேர்ந்து பல சட்ட வைத்திய அதிகாரிகள் குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து வந்து பார்ட்டிசிப் பங்கு பெற்றிருந்தார்கள். இன்றும் ஆறு சட் சட்ட வைத்தியர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அத்தோடு இந்த அகழ்வு பணியில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் பதினாலு பேர் இந்த அகழ்வு பணியில் பங்கு பெற்றிருந்தார்கள். இன்று குறிப்பாக யாழ்ப்பாண வைத்திய மாணவர்கள், வைத்தியபீடத்தின் மாணவர்களும் இந்த அகழ்வு பணியில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதைவிட சோகோ போலீசினர் என்று சொல்லப்படுகின்ற சீன் ஆஃப் கிரைம் ஆஃபீஸர்ஸ், குற்ற பிரதேசத்தை பரிசோதிக்கும் அதிகாரிகளும் யாழ்ப்பாண குற்ற தடுப்பு பிரிவு போலீசாரும் இந்த அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த அகழ்வு நடவடிக்கையில் ரெண்டு பிரிவுகளாக சைட் ஒன், சைட் டூ என்று சொல்லப்பட்ட பிரிவுகளாக இந்த அகழ்வு நடவடிக்கை நடைபெற்றது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தது போன்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக, இந்த முறைப்பாட்டுக்காரர்கள் சார்பாக சொல்லப்பட்ட பிரதேசத்தில் அகழ்வு நடவடிக்கை நடைபெற்றது. அதில் அறுபத்தி மூன்று முழுமையான மனித மண்டை ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவை முழுவதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. அதே நேரம் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் அடையாளப்படுத்தப்பட்ட சேட்டலைட் மூலம் அடையாளப்படுத்தப்பட்ட புதைகுழியிலிருந்து ரெண்டு முழுமையான மண்டை ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இந்த மனித புதைகுழியில் அறுபத்தைந்து மண்டையோட்டு தொகுதிகள் அ அகழ்ந்தெடுக்கப்பட்டு உரியவாறு சட்ட வைத்திய அதிகாரிகளால் கையளிக்கப்படுகின்றன. நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுத்து அதோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களும் பாதுகாப்பாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்படுகின்றன. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இன்றுடன் நிறைவு அடைகின்றது. இதற்கொரு தற்கால இடைநிறுத்தம் வழங்கி மீண்டும் இருபத்தி ஓராம் தேதி இந்த அகழ்வு பணி தொடர இருக்கின்றன.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகள் ஒருவரான சாரா என்னும் புலஸ்தினியை ஒருவர் தூக்கி செல்வதை நான் கண்டதாக தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சஹ்ரானின் மனைவி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் அளித்த சாட்சியத்தில் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட வலையமைப்பு இந்த அரசாங்கத்துக்குள் இன்னும் செயற்பட்டு வருகின்றது. சாய்ந்தமருது பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் அங்கிருந்தவர்களில் ஒரு சிலர் உயிர் தப்பியிருந்தனர். அவர்களில் சக்ரானின் மனைவி ஒருவர். அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது சாராவை ஒருவர் தூக்கிச் செல்வதை கண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் சாராவை யார் தூக்கி சென்றனர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேஜர் சுபசிங்கவிடம் கேளுங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரியளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டுவதற்கான நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் நாளையும் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காடியொன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹேரோ தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஏக்கர் வரையிலான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரிய அளவில் நிலக்கீழ் பதுங்கு குழியொன்று அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடிப்படையினர், குண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதனால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் மாலை சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் இன்றைய தினம் காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை பத்து முப்பது மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் வெடிகுண்டு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த வெடிகுண்டு கீரிமலை புதுக்கோலனி பகுதியில் உள்ள தனியார் காடியொன்றில் இருந்து நேற்று மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் வெடிகுண்டு இருப்பது அவதானிக்கப்பட்டது. இந்நிலையில் தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த வெடிகுண்டை பாதுகாப்பாக மீட்டுச் சென்றனர்.
அரசாங்கம் மக்களால் வெறுக்கப்பட்ட பழைய பாதையில் செல்வதாக சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக அரகலய போராட்டத்தின் செயற்பாட்டாளர் ரொசான் கர்ணவல்ல தெரிவித்தார்.
ஜூலை ஒன்பது அரகலய போராட்டத்தின் வெற்றியின் மூன்றாவது ஆண்டு நிறைவு மற்றும் போராட்டத்தில் இறந்த மாவீரர்களை நினைவு கூறும் நிகழ்வு நேற்று மாலை காலி முகத்திடலில் நடைபெற்றது. அதில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஜூலை ஒன்பது நாட்டு மக்களால் மறக்க முடியாத விசேட தினமாகும். ஜூலை ஐந்தாம் தேதி போராட்டத்தின் எதிர்பார்ப்பு என்ற கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டோம். அதில் நாம் முக்கிய ஆறு கொள்கைகளை வெளியிட்டுள்ளோம். அதில் முதலாவதாக கோட்டாபய வெளியேற்றப்பட்டார். ஆனால் அதற்கு பின்னர் நடந்தவை தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது. ஆனால் மக்கள் ஒரு தீர்மானம் எடுத்தனர். இவை அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று புதிய அரசாங்கத்தை பதவியில் அமர்த்தினர். இந்நிலையில் அரசாங்கத்துக்கு மக்கள் நிறைய மாற்றங்களை முன்வைத்துள்ளனர். மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை அரசாங்கம் செய்ய தவறி மாறான பாதையில் செல்லுமானால் சிவில் செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் அரசாங்கத்துக்கு நாம் வழிகாட்ட காத்திருக்கின்றோம். அதோடு போராட்டத்தில் நாம் எதிர்பார்த்த ஏனைய கொள்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள அடுத்த கட்டம் தொடர்பிலும் நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்றும் குறிப்பிட்டார்.
அருண திசாநாயக்க என தவறாக பொறிக்கப்பட்ட இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சில மணி நேரத்தில் சரி செய்திருந்தாலும் இலங்கையில் இருந்து அமெரிக்காவை நோக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு முப்பது வீத வரி என்ற விடயத்தில் எந்த மாற்றத்தையும் அவர் செய்யவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு இலங்கையில் இருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களுக்குரிய கொள்கைகள் மற்றும் தடைகளை நீக்கினாலே இந்த முப்பது வீத வரி குறைக்கப்படும் என்பதை இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள செய்தியாக உள்ளது. வரிகள் மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு இலங்கையின் எரிசக்தி துறை கட்டமைப்பில் அதிக வாய்ப்புகள் உட்பட இலங்கை தொடர்பான அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் தந்திரோபாயத்துக்கு இலங்கையில் இருந்து வரக்கூடிய தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்ற மறைமுக செய்தியும் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட சில நாடுகளில் நடந்த போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக முன்னகர்த்தப்படும் இருபதுக்கும் மேற்பட்ட பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்க தரப்பில் இருந்து வழங்கப்படும் நிதி உதவியை நிறுத்துவது தொடர்பான பரிந்துரை தொடர்பாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் நாளைய தினம் பதினோராம் தேதி தனது தரப்பு வாதங்களை முன்வைக்க உள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் தீவுச்சேனை மீது ஏன் இன்னும் அகழ்வு பணிகள் விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பினார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொறுப்புக்கூறல் என்பது நல்லிணக்கம் உருவாக முக்கியமாக விடயமாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உள்ளது. இதன்படி செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நீதி மறுக்கப்பட்டது என்பது நல்லிணக்கத்துக்கு பாதகமான ஒரு விடயமாக அமையும். செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு தொன்னூற்று ஒன்பது காலப்பகுதிகளில் சோமரட்ன ராஜபக்ஷ எனும் நபர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வெச்சங்கள் ஸ்கொட்லாந்தில் கிளாஸ்கோவில் உள்ளதாக அறிகின்றோம். ஏன் இவற்றை இலங்கை அரசாங்கம் ஆய்வு செய்யவில்லை? டிஎன்ஏ பரிசோதனை இலங்கை அரசாங்கத்துக்கு மேற்கொள்ள வசதிகள் இல்லாத நிலையில் ஏன் இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்தின் உதவியை நாட தயங்குகின்றது? அன்று இந்த எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இப்போதும் அங்கு அகழ்வுகள் நடக்கின்றன. அரசாங்கம் செய்த குற்றங்களை அரசாங்கம் விசாரிப்பதில் சிக்கல்கள் உள்ளன என ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனாலேயே நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்றினை எதிர்பார்க்கின்றோம். அரசாங்கம் ஊழல் ஒழிப்புக்கு விசேட அலுவலகம் ஒன்றை உருவாக்க யோசிப்பது போல் ஏன் மனித உரிமை மீறல்களை விசாரிக்க அலுவலகம் அமைக்கவில்லை என்று கூறியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு பிறகு சாய்ந்தமருது பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட சாரா யாஸ்மின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். சாரா ஜஸ்மின் எனும் புலஸ்தினி மகேந்திரனும் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பானவர் என்பதை உறுதிப்படுத்த பயன்படுத்தப்படும் மூன்றாவது டிஎன்ஏ சோதனைக்கான மாதிரிகளை எடுப்பதற்கான நடைமுறை குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் அவர் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று சாய்ந்தமருது பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் சாரா ஜாஸ்மின் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து இரண்டு சந்தர்ப்பங்களில் நடத்தப்பட்ட டிஎன்ஏ அறிக்கைகள் கோரப்பட்டது. ஆனால் அந்த அறிக்கைகள் அவரது நெருங்கிய உறவினர்களின் அறிக்கைகளுடன் பொருந்தவில்லை. மூன்றாவது மாதிரியின் டிஎன்ஏ அவரது தாயாரின் டிஎன்ஏவுடன் பொருந்துகின்றது. டிஎன்ஏ மாதிரியை எடுக்கும் செயல்முறை இப்போது கடுமையான சந்தேகத்தின் கீழ் உள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பாக மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது பிள்ளையான் இந்த தகவலை அறிந்திருந்தார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் அந்த நேரத்தில் அவர் புலனாய்வு அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தார் என்பதும் தெரியவந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய சஹாரா ஹாசிமை வழிநடத்தியவர்கள் யாராவது இறந்தார்களா என்பது குறித்து நாங்கள் விசாரித்து வருகின்றோம். இது தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் தெரிவிக்க எதிர்பார்க்கின்றோம். சஹாரா ஹாசிமின் நான்கு நெருங்கிய கூட்டாளிகள் இப்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த விசாரணைகள் அனைத்தும் இப்போது தொடங்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று நடந்த ஒரு கொலையில் சக்ரானின் குழுவினர் சாரா யஸ்மினின் டிஎன்ஏ அறிக்கைகள் எதனுடனும் பொருந்தவில்லை. அதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரிகள் கடுமையான சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. சாரா யஸ்மின் சாய்ந்தமருது தாக்குதலில் இறந்தாரா இல்லையா என்பது குறித்து தற்போது ஒரு கேள்வி எழுந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மலேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் மனிதனு பத்மஸ்ரீ பெரேரா எனப்படும் ஹெகல் பத்தர பத்மேவுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நதுன் சிந்தக விக்ரமரத்ன எனப்படும் ஹரகட்டாவின் மனைவியும் அவர்களில் ஒருவர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த கைதுகள் குறித்து மலேசியா இன்னும் இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினருக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கணேமுள்ள சஞ்சீவவின் கொலை உட்பட இந்த நாட்டில் பல கொலைகளில் தொடர்புடைய முக்கிய பாதாள உலக கும்பல் தலைவரான கெகல் பாத்தர பத்மே கைது செய்யப்பட்டதாக நேற்று தகவல்கள் வெளியாகின. காவல்துறை வட்டாரங்களின்படி மூன்று பேர் உட்பட ஐந்து பேர் எல்லையை கடந்து தாய்லாந்துக்கு தப்பி செல்ல முயன்றபோது மலேசிய காவல்துறையினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கெகல் பாத்தர பத்மே என்பவர் இலங்கையில் தேடப்படும் குற்றவாளியாக சர்வதேச சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாவார்.
இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரிப்பதில் சிக்கல் ஒன்று காணப்படுவதாக பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார்.
பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரனுடன் வெளிவிவகார குழு முன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக கடுமையான கவலை தெரிவித்து இதை இலங்கை அரசுடன் நேரடியாக எடுத்துரைத்துள்ளதாக டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். அதன்போது இலங்கையின் மனித உரிமை மீறல்களில் தொடர்புடைய ராணுவ அதிகாரிகள் மீது இங்கிலாந்து சமீபத்தில் விதித்த தடைகளை வரவேற்ற உமாகுமரன் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் இலங்கையில் நிலைத்திருந்த வன்முறை மரபின் ஒரு சாட்சியாக இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட வெளிவிவகார செயலாளர் டேவிட் லாமி, செம்மணியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி எனது கவலைக்குரியதாகும். இதை நாங்கள் கடந்த மாதம் இலங்கை அரசுடன் நேரடியாக எடுத்துரைத்தோம். நாட்டின் பல பகுதிகளில் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் உள்ளோம். அவர்களின் குரல் கேட்கப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதி கொண்டுள்ளோம். எனவே அதற்கான தொழில்நுட்ப ஆதரவை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் குறித்து நாங்கள் ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதோடு இலங்கையில் நடந்த அட்டூழியங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்ற ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் பரிந்துரையை பிரித்தானிய அரசு ஆதரிக்குமா என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த டேவிட் லாபி, இலங்கை அந்த நீதிமன்றத்தின் உறுப்பினராக இல்லை, எனவே இடம்பெற்றிருக்கக்கூடிய குற்றங்களை அந்த நீதிமன்றம் விசாரிக்க அதிகாரம் பெறாது. அதுவே நீங்கள் பரிந்துரைக்கும் செயல்முறையில் உள்ள முக்கியமான சிக்கலாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இரு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று வியாழக்கிழமை மலேசியா செல்கிறார்.
மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் உள்ளிட்ட அந்நாட்டு அரசாங்கத்தின் முக்கிய பிரமுகர்களை அவர் சந்திக்க உள்ளார். மேலும் அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விஜயத்தின் போது ஆசிய அமைச்சர்கள் மாநாட்டிலும் பங்கேற்க உள்ளார். இதன்போது ஆஸ்திரேலியா, ரஷ்யா மற்றும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடனான சந்திப்பிலும் அமைச்சர் விஜித ஹேரத் கலந்து கொள்ள உள்ளார். தென்கொரிய முதல் துணை அமைச்சருடன் பிலிப்பைன்ஸ் வெளிவிவகார அமைச்சருடனும் சந்திப்பில் ஈடுபட உள்ளார். இதன்போது இலங்கைக்கும் குறித்த நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரச பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகிடிவதைகளை தடுப்பதற்கான சகல பல்கலைக்கழகங்களினதும் இணக்கத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு உயர்நீதிமன்றத்தால் நேற்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த வழிமுறைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அவசியமான நிதி, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் நீதியரசர்கள் குழாமினால் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சருக்கு இன்னும் ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வழிமுறைகளுக்கு அமைய செயலாற்றாத அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவன அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அல்லது அதிகாரம் கொண்ட நிறுவனங்களுக்கு முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் உத்தரவில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பகிடிவதை மற்றும் அதனுடைய செயற்பாடுகளுடன் தொடர்புபட்ட வகையில் சட்டமா அதிபரிடம் தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் போலீசாருக்கு ஆலோசனை வழங்குமாறும் நீதியரசர்கள் குழாவினால் பதில் போலீஸ் மா அதிபருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பகிடிவதை காரணமாக சரீர ரீதியாகவும் தலையில் பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக பாதிப்புக்குள்ளாகியிருந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவராக சசிந்து ஹெரோஷான் த சில்வாவினால் முன்வைக்கப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவுக்கு தீர்ப்பளித்து பிரியந்த பெர்னாண்டோ, சோபித ராஜகருணா ஆகிய நீதியரசர்களின் இணக்கத்துடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஷிரான் குணரத்னவினால் இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கடுமையாக அமல்படுத்துமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்ட நீதியரசர்கள் குழாம் அதன் முன்னேற்றத்தை விசாரிப்பதற்காக இந்த வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். தீர்ப்பை அறிவித்த நீதியரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இருபதாம் இலக்க பகிடிவதை தடுப்பு சட்டத்தின் கீழ் இலங்கையில் பகிடிவதை சட்டவிரோத செயலாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்க சென்ற அதிகாரி ஒருவர் சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி யார் என்பதை துண்டுச்சீட்டு ஒன்றில் எழுதி கொடுத்துள்ளார் என பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாகவும் தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்துக்கு முன் கொண்டு வருவதாகவும் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோன்று இந்த சம்பவம் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை குழுவுக்கு சாட்சி வழங்க சென்ற அதிகாரி சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி யார் என்பதை துண்டு ஒன்றில் எழுதி கொடுத்தார். அது யார் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கும் அனைத்து விடயங்களும் எமது அரசாங்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிவந்த விடயங்களாகும். பொடி சக்ரானின் ஆலோசகரை கண்டுபிடித்ததால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் உண்மை நிலையை தெரிந்து கொள்ளலாம் என அனுரகுமார திசுநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும்போது தெரிவித்தார். ஆனால் தற்போது அவர் ஜனாதிபதி. பொடி சக்ரான் யார் என்பது தொடர்பில் எஃப் பி ஐ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் அரசாங்கம் இந்த விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.